வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இந்த செந்தில் பாலாஜியும் உதயநிதி கொடுத்தது சரிதான் இருக்கட்டும், மகிழ்ச்சி தான் கூட உள்ளே இருந்துட்டு வந்த சவுக்கு சங்கரே சொல்கிறாரு, இன்னும் பலர் சொல்கிறாங்க. எப்படி இதுக்கப்புறம் தான் டெஸ்ட் இருக்குது. அதாவது என்ன மோடிக்கு இவங்க கொடுக்குறாங்க ரைட்டு, அவர் என்ன போய் சொன்னோன்னே அந்த ரெண்டு பேர் கரெக்டாக மாற்றி மனோ தங்கராஜ் ஏற்கனவே குறிப்பிட்ட பொன்முடி மாட்டி. இதில் இப்போ அந்த சீனியர்கள்லாம் பெரிய அதிருப்தி வருது. என்னென்னா துரைமுருகன் நான் ஆக மாட்டேன்னாரு, 50 வருஷம் சீனியர் கொடுக்கல, உதயநிதி கொடுத்துட்டாங்க. அவங்க இந்த அடிமை மாதிரி வெளியிலையும் வர மாட்டாங்க, கொத்தனை உள்ளே இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ கனிமொழி வீட்டுக்கு உதயநிதி போனால் அப்படி கனிமொழியோ சபரீசனோ வந்து பார்க்கல இல்லையா? கண்டிப்பாக அவங்க அம்மா வெளியில் வரவே இல்லை, கனிமொழி மட்டும் பாட்டு வந்துட்டு அப்படி. ஸோ இதில் என்னென்னா இந்த வரம் கொடுத்த அந்த தலையிலே கை வைக்கிற சிவன் தலையிலேன்னு சொன்னா பிள்ளைகள பகாசுரன் கடைசியில் மோகினி அவதாரம் எடுத்து அவர் டான்ஸ் ஆடி தன் தலையில் கை வைக்கிற மாதிரி பகாசுரன் அவன் தலையிலே கை வச்சுட்டு மாண்டான். அந்த கதை வரும் அப்படிங்கிறாங்க. எப்படின்னா இப்போ இது ஆட்சி இருக்கிறனால உங்களுக்கு துணை முதல்வர் வேணும்னா அந்த பதவி கொடுன்னா கொடுப்பாரு துரைமுருகன், அவர் சம்பாதிக்கிறார், திருப்பி கொஞ்சம் காசு கொடுக்குறதும் இல்லை குடும்பத்துக்கு. ஆனால் குடும்பம் நினைக்கிது வழி வழியாக வந்தாலும் குடும்பத்துக்கு தமிழ்நாடுன்னு சொந்தம் கிடையாது. நீ கொள்ளையடிக்கிற அவ்வளோதான், என்றைக்கு தான் விரட்டப்படுவேன் ராஜா வச்ச மாதிரி. சரி, இப்போ இப்படி இருக்கும்போது இவங்க வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதோ ஒரு இது பண்ணுவாங்க. ஒரு 6 மாதம் டைம்ங்கிறாங்க சேமிப்பு கபடி இந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எடப்பாடி யாரும் சேரக்கூடாதுன்னு சொன்னாலும் எல்லாம் சேர்ந்தால் தான் கட்சி. அப்போ அவரை வந்து பிஜேபி வேணுங்கிற வேலுமணி மேலிடம் மூலியமாக காய் நாத்தி இந்த உள்ளாட்சியில் வர உள்ளாட்சி எதாவது வச்சு ஜெயிக்கலைன்னா அதோடு முடிஞ்சு எடப்பாடி. அதுக்கு முன்னாடியே கூட எடப்பாடி கழட்டிடுவான். எடப்பாடி அங்கே எல்லாத்தையும் பையன் வாரிசு அரசியல் கொண்டு அந்த கதையெல்லாம் ஆகாது, அது நடக்காது. அதுதான் டிஎம்கே டிஎம்கே உள்ள வித்தியாசம். திமுக வந்து எம்ஜிஆர்லேருந்து வர வேண்டிய யாருக்கு வரணுமோ அங்கே போகாமல் சீனியர்களுக்கு எங்கேயோ இருந்த கருணாநிதி தூக்கி வர வச்சார். அப்புறம் எம்ஜிஆர் வந்தார், வைகோ வந்தார். வைகோ நிலமை தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கி வழி வழி இவங்க வந்துருந்தால் அந்த சீனியர் பூரா அப்படி மனக்குழப்பம் இதில் இருக்கும், சஞ்சலத்தை அது வெடிக்கும் கண்டிப்பாக ஒன்று. இதுக்கடையில் இவர் ஜெயலலிதா ஆக முடியுமான்ட்டு இந்த ஏடிஎம்கேலேருந்து கொண்டு வந்த ஆளுகளை வச்சுக்கிட்டு இந்த சீனியரில் மதிக்காமல் பொன்முடி கூட மாற்றியாச்சு இல்லையா, உங்களுக்கு தெரியும். இதில் நேரு கூடி சொன்னார் எங்கிட்ட 40 எம்பின்னு. இதெல்லாம் என்ன சமிக்கை கொடுக்குது? காலங்காலமாக உழைச்சிட்டு இருந்தவன் இது பண்ணிகிட்டு இருக்கிறவன் விட்டுட்டு வேறு யாரையும் இவங்களுக்கு எகென்ஸ்ட்டாக அந்த ஊருக்குள்ளே போட்டு இவங்க ஓட்டு வாங்கிட முடியுமா? இல்லை எல்லா பக்கமும் செந்தில் பாலாஜி போக முடியுமா?
அப்போ இருக்குது ஒரு பக்கம் இல்லை சென்ட்ரல் அட்வைஸில் வந்து இவரே கட்சியை பின்னாடி உடைக்க போடுறார் செந்தில் பாலாஜி. இது எதுவுமே ஒரு கொஞ்ச நாள் தெரியும். ஆனால் அதே செந்தில் பாலாஜி இப்போ வந்து ஒருத்தருக்கு கேள்வி ரைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஜாமீன் வேணுன்னா பதவி வேண்டான்னு சொன்னீங்க, பதவி அப்புறம் 8 மாதம் கழித்து பதவி ஜாமீன் இப்போ கொடுத்துருக்கோம். இப்போ சாட்சி கலைக்கக்கூடாதுன்னா அவர் பதவி இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு தனியாக அதை அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட்டே சொல்லி நீதிபதி இப்போ திருப்பி செக் வரப்போகுது. ஏன்னா ஏற்கனவே கண்டிஷன்லாம் வந்தார், எது சாட்சி கலைக்கக்கூடாது, எங்கேயும் அவ்வளோ ப்ராம்ப்டாக இருக்கணுன்ற மாதிரி வந்தது. அதில் ஒருத்தர் கோர்ட்டில் போட்டார் செந்தில் பாலாஜி போகுது. சரி, இப்போது 7 லட்சம் கொடுத்து படம் எடுத்தேன் உதயநிதி ஒய்ஃபு ஜாஃபர் சாதிக் கடத்தல, அந்த அமீர் கைது பண்ணாங்கல்ல, அவர் பணம் தெரிஞ்சோ தெரியாட்டி வாங்கினாலும் குற்றம் தானே. எப்படி ஜாஃபர் ஸ்கேமுக்கு பணம் வாங்கினாங்கிற உண்மை தான், கொடுத்துட்டேன்னாலும் நீ வாங்கினது வாங்கினதான லஞ்சம் செந்தில் பாலாஜி அந்த கதை. அப்போ இதே கதை உதயநிதிக்கு வரும். உதயநிதி அக்கௌண்ட் ட்ரஸ்ட்டுக்கு போனாலும் எங்கே போனாலும் உதயநிதிக்கு வரும். இனி அணித்தரசு எல்லாமே இருக்குது. ஸோ இவர் ஒரு ஜெயலலிதா ஆக முடியாது, சீனியர். அதை வந்து குட்டி மன்னர் வளர்த்து விட்டார். யார்? கருணாநிதி. அவரே ஜெயலலிதா மாதிரி இருக்க முடியலையே, காரணம் குட்டி மன்னர்கள் வளர்த்து விட்டதுனால. இனி இவர் போய் எங்கே போய் அதெல்லாம் பண்ணுறது? ஒரு ஓட்டு கூடாது. நீ கூட்டணி இன்டாக்டாக இருந்தாலும் சீனியர் பக்கத்து எப்படி ஓட்டு வரும்? பார்க்கலாம். மக்கள் அதிருப்தி வேறு இருக்குது. ஸோ இன்னும் டைம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி அவர் வந்து ஜெயலலிதா ஆக முடியாது. ஆக ட்ரை பண்ணுற ட்ரை யார் வேணால் பண்ணலாம். அப்புறம் வந்து அவர் தியாகிங்கிறது, அது தியாகி மறுபடியும் உள்ளே போகத்தான் போகிறாரு, விசாரிக்க போகிறாங்க. அப்புறம் இந்த ஆர்எஸ்எஸ் ஏன்னா மற்ற மதத்தின இமீடியட்டாக கொடுப்பானு இல்லை, ஆர்எஸ்எஸ் வந்து எதையும் அங்கே நோட்டை இங்கே நோட்டை எந்த வித இதுவும் சொல்லக்கூடாது. மதம் எல்லாம் மத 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 மாஸ்க் இருந்தால் இவங்க நடத்துகிறாங்க. ரோடு எல்லாருக்குமான பொது தானே. போன வருஷம் தான் சொன்னாங்க. மறுபடியும் நீதிமன்றத்தில் குட்டு வாங்குறது ஒரே வேலை இவங்களுக்கெல்லாம் திராவிடியன் சாக்கு. அப்புறம் ஆர்எஸ்எஸ் 100வது வருஷம் வர வருஷம் வரப்போகுது, இந்த வருஷம் 99. இப்போ இது பண்ணுறாங்க அந்த வாக்கு. அதில் குச்சி வச்சுப்பாங்க இடத்துல, இங்கே குச்சி வச்சுக்கூடாதுங்கிறான். ஏன்னா தமிழகம் என்ன பெரிய எல்லா மாநிலம் மாதிரி தானே. இங்கே என்ன எப்படி எதாக இருந்தாலும் எப்படி ஏழைகள் ஹிந்தி படிக்கக்கூடாது.